இத்தனை சர்ச்சைகள் உனக்கு நடந்த பிறகும் நீ வந்து மீண்டும் அமைச்சரா இருக்கிற, மீண்டும் அமைச்சரா இருக்க, உன்னை இருக்க வச்சிருக்கிறாங்களே, அப்ப அவர்களுடைய பார்வை என்ன? சமீபத்துல பேசுற ஒரு பேச்சு சொல்லவா, அது சொல்லிட்டா, அது தப்பு இல்லையே, அது சொல்லிட்டா, வெக்கமா இல்ல? அத நீ உன் வயசு அந்த விஷயத்தை வந்து பேசணும்னு உனக்கு சொல்லுது, உன் ஆசை வந்து துடிக்குது. நரம்பு கிரம்புல செத்து போன நேரத்திலையும் இதை சொன்னா கூடி இருக்கிற திராவிட மக்கள் எல்லாம் சந்தோஷப்படுவாண்டா அப்படின்ற மாதிரி உன் மனசு வந்து ஊஞ்சல் ஆடுது. அதை ஒருத்தன் கண்டிச்சானா அதெல்லாம் பேசாதீங்க, ஓப்பன் மைக்ல வந்து பேச வேண்டியதானாங்க. தெரியாம பதட்டத்துல பேசிட்டாரு, இவனுக்கு வழக்கமா சொல்ற பதட்டத்துல பேசிட்டாரு. இவ்வளவு அனுபவம் இந்த இந்த பேச்சை பேசுறதுக்கு எங்க இருந்தாலும் அவங்க மன்னிப்பு எடுக்கிறாங்க தெரியுமா? கலைஞர் அவர்கள் உருவாக்கிய பேரமைப்பில் இத்தனை ஆண்டு பயணித்த எனக்கு, இத்தனை முறை சட்டமன்றத்தில் சென்ற எனக்கு, ஏதோ ஒரு சூழ்நிலையில் என் தழுதழுத்து என் வார்த்தை வந்து மாற்றம் அடைந்து இதை இந்த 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 அனுபவத்தெல்லாம் கேட்டுதான் நீ வந்து செய்த செயலுக்கு நீ மன்னிப்பை கேட்க வேண்டும் என்றால் அந்த மன்னிப்பு எங்களுக்கு தேவையா? வெக்கப்பட வேண்டியது யார்? வெக்கப்பட வேண்டியது யார்? இந்த தேசம் வெக்கப்பட வேண்டும், இந்த தேசம் வெக்கப்பட வேண்டும். ஒரே ஒரு சின்ன விஷயம் தான், இந்த பிறர் சாதி நட்பு. நான் ஒரு தொழிற்சங்கம் வச்சிருக்கிறேன், உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம் ஒரு தொழிற்சங்கம் வச்சிருக்கேன். இருக்கக்கூடிய கால் டாக்ஸி ஓட்டுநர்கள், சிறு ரக சரக்கு வாகன லோடு ஓட்டுநர்கள், மேக்ஸி கேப் வேன் ஓட்டுநர்கள், கார் ஓட்டுநர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு அமைப்பு வச்சிருக்கிறேன். என் அமைப்புல வந்து கிட்டத்தட்ட 7000 பேருக்கு தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்பு வைத்திருக்கிறேன். இந்த சாதி மதம் இதற்கு எதுக்குமே இடம் கொடுக்காம ஒரு பேரமைப்பை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன். சாதி மதம் அப்படின்னு நம்ம பேசிட்டோம் அப்படின்னா அந்த கட்டமைப்பு என்பது உடைந்து விடும். நீ பேச உனக்கு பற்று இருக்கணும், உன் இனப்பெருமை நீ இருக்கணும், உன்னுடைய குலத்துக்கு நீ பெருமை வாய்ந்தவனாக இருக்கணும், குலத்துக்கு நீ ஏதாவது செய்யணும் அப்படின்றதான். அதை நீ பரப்புவது என்பது எவ்வளவு பெரிய கேடான கேவலமான செயல். ஒரு சின்ன சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி கொஞ்சம் கொடுங்க முருகா, வாங்க கொஞ்சம். வேற யார் இருக்கிறீங்க? திருமுருகன் இருக்கிறானா? ஒரு சின்ன சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட் மட்டும் வாங்க. என்னன்னே தெரியாது, பயத்துறா குடி. ஏய் வாய் வச்சு போடுறா, நீ குடிக்கிற வாட்டர் பாட்டில் அது. திருமுருகங்க தப்பா நினைச்சுக்காதா. நீ என்ன சாதி இந்த மைக்ல சொல்லு, என்ன சாதின்னு இந்த மைக்ல சொல்லு.
யாதவ குலத்தை சேர்ந்தவனா?
நீ வா, நீ என்ன சாதின்னு சொல்லு.
யாதவ சமூகத்தை சேர்ந்தவனா.
இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, இங்க இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. திரும்ப அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்க போய். இதுதான் பிறசாதி நட்பு, இவ்வளவுதான். இது என்னவோ நாங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பாமக கூட சேர மாட்டோம், பாமக இருக்கிற கூட்டணியை நான் சேர மாட்டோம். என்ன கிழிக்க போற? நீ வந்து கேக்குற, தனியா நின்னு நீ என்னத்தை கிழிக்க போற அப்படின்னு. நீங்க கிழிச்ச கிழி என்ன? நீங்க இந்த சமூகத்திற்காக கிழித்த கிழி என்ன? வெள்ளையா ஒருத்த வருவான் பறையன்னு சொல்லுவான், ஏமாந்துடாத. அட பாவிகளா, அட பாவிகளா, வெள்ளையா ஒருத்த வருவான் பறையன்னு சொல்லுவான், நம்பிடாத அப்படின்றீங்களே. இதுக்கு ஒரு கூட்டம் கையை தட்டுது கீழே இருந்துக்கிட்டு, வெள்ளையா ஒருத்த வருவான் பறையன்னு சொன்னா நீ நம்பிடாத. ஆனா நம்ம ஆளு பேசுறது, ஏய் எங்க என்ன நீ பேசுற, அவருக்கு ஏதோ ஒண்ணு நான் மீச அடிச்சுப்பேன், எனக்கு ஏதோ ஒண்ணு அவர் மீச அடிச்சுக்கலாம், நாங்க எங்களுக்குள்ள நான் பேசிக்கிறேன்டா, எங்க அண்ணன் தம்பி சண்டைடா, நீ யாரா பேசுறதுக்கு, நீ யாரா பேசுறதுக்கு அப்படின்னு கேட்கிறார். ஒரு முதல்வரை சொன்னால் கோபம் வருவது, திருமாவளவன் கூட எங்களுக்கு கோபம் வருது. என் நாட்டை தலைமை தாங்கக்கூடிய ஒரு தளபதிக்கு இந்த கேவலம் வருகிறது என்றால் அது எனக்கான கேவலம், எனக்கான கேவலமா நான் வந்து பாக்குறேன் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. இந்த பிறர் சாதி நட்பு அண்ணன் வச்ச அந்த கருத்தரங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக சிறந்த சிறப்பு வாய்ந்த, இனி அர்ஜுன் பாஸ்கர் அண்ணன் சொல்லுவாரு அடிக்கடிக்கு, சின்னது ஒரு நாள் பெருசாகுங்க, சின்னது ஒரு நாள் பெருசாகும். நீங்க எல்லாம் நினைச்சு பாருங்க, போன ஏப்ரல் 14க்கு எங்க இருந்தீங்க, எப்படி இருந்தீங்க, இந்த ஏப்ரல் 14க்கு நாம எப்படி இருக்கிறோம்? இதுதான் மாற்றம். இந்த மாற்றம் ஆண்டுதோறும் நமக்கு நிகழ வேண்டும். இந்த மாற்றம் ஆண்டுதோறும் நாம் நிகழ வேண்டும்.